ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 21. ஏவம் சதா கர்ம கலாபம் ஆத்மனக பரே அதியக்ஞே பகவதி அதோக்ஷஜே சர்வாத்ம பாவம் விததன் மஹீம் இமாம் தன்னிஷ்ட விப்ரா அபிஹிதக சசாசக. டிரான்ஸ்லேஷன். அம்பரீச மகாராஜா தமது அரச கடமைகளின் பயன்கள் அனைத்தையும் பௌதீக புலன்களால் அறியப்பட முடியாதவரும் பரமபுருஷருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கே எப்போதும் அர்ப்பணித்து வந்தார். அவர் பகவானிடம் விசுவாசம் கொண்ட பக்தர்களான பிராமணர்களின் அறிவுரையை ஏற்று சிரமம் இல்லாமல் உலகத்தையே ஆண்டு வந்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். இன்று நாட்டின் நன்மைக்காக சட்டம் இயற்றும் பணி சட்டசபை உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. ஆனால் அம்பரீஷ மகாராஜனின் ராஜ்யத்தை பற்றிய இந்த விளக்கத்தின்படி உலகத் தலைவர் அல்லது நாட்டின் தலைவர் ஒருவர் பக்தர்களாக உள்ள பிராமணர்களை ஆலோசகர்களாக கொண்டிருக்க வேண்டும். இத்தகைய ஆலோசகர்கள் அல்லது சட்டசபை உறுப்பினர்கள் அரசியல்வாதிகளாகவோ பாமர மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்களாகவோ இருக்கக்கூடாது. மாறாக அவர்கள் அரசரால் நியமிக்கப்படுபவர்களாக இருக்க வேண்டும். அரசர் அல்லது நாட்டின் தலைவர் ஒரு பக்தராக இருந்து பிராமண பக்தர்களின் கட்டளைப்படி அரசாட்சியை நடத்தும் போது அனைவராலும் அமைதியாகவும் செழிப்புடனும் வாழ முடியும். அரசரும் அவரது ஆலோசகர்களும் சிறந்த பக்தர்களாக இருந்தால் நாட்டில் எந்த தவறும் நடக்காது. எல்லா பிரஜைகளும் பகவானின் பக்தர்களாக மாற வேண்டும். இதனால் அவர்களது நல்லொழுக்கமும் தானாகவே பின்தொடரும். யஸ்யாஸ்தி பக்திர் பகவதி அகிஞ்சனா சர்வைர் குணைஸ்தத்ர சமாசதே சுராக ஹராவ் அபக்தஸ்ய குதோ மகத்குணா மனோரதேனாசதி தாவதோ பகி. அதாவது பரமபுருஷ பகவானிடம் உறுதியான பக்தி கொண்டிருப்பவர் தேவர்களின் எல்லா நற்குணங்களையும் பெற்றிருக்கிறார்.
ஆனால் பகவானின் பக்தரல்லாத ஒருவர் மதிப்பு குறைந்த பௌதீக தகுதிகளை மட்டுமே பெற்றிருக்கிறார். பக்தரல்லாதவர் மனதளத்தில் இயங்குவதால் அவர் பௌதீக தகுதிகளை மட்டுமே பெற்றிருக்கிறார். இதனால் அவர் பௌதீக சக்திகளினால் நிச்சயமாக கவரப்படுவார் என்பதே இதற்கு காரணம். இதுவே மேற்கூறிய ஸ்ரீமத் பாகவத ஸ்லோகத்தின் பொருள். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 5 18ஆம் அத்தியாயம் 12வது ஸ்லோகம். கிருஷ்ண உணர்வுள்ள ஓர் அரசரால் வழிகாட்டப்படும் பிரஜைகளும் கிருஷ்ண பக்தர்களாக மாறுவார்கள். இதன் பிறகு தினமும் புது புது சட்டங்களை இயற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. பிரஜைகள் பக்தர்களாக வாழ பயிற்சி அளிக்கப்படுபவர்களானால் தானாகவே அவர்கள் அமைதியுடையவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் மாறிவிடுவார்கள். மேலும் தூய பக்தராக உள்ள ஓர் அரசரால் அவர்கள் ஆளப்படுவார்களானால் அந்த நாடு ஜட உலகில் இருக்காது, ஆன்மீக உலகத்தில் இருக்கும். எனவே உலக நாடுகள் அனைத்தும் அம்பரீஷ மகாராஜனுடைய சீரிய ஆட்சி முறையை பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாசர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 21 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.